வணக்கம் நேயர்களே, தொடர்ந்து கண்ணதாசனோட வாழ்க்கை வரலாறை பற்றி படிக்கலாம். 7ஆம் வகுப்பு முடித்த கண்ணதாசன் காரைக்குடியை அடுத்த அமராவதி புதூரில் சுப்பிரமணியம் செட்டியார் குருகுலம் அப்படிங்கிற செட்டிநாட்டில் பிரபலமான ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்ந்தாராம். பழைய காலத்து குருகுலங்களின் பாணியில் நவீன கல்வி வசதிகள் கொண்டதான் அது. அவருடைய கிராமத்திலேருந்து சில மாணவர்கள் அதில் சேர்க்கப்பட்டிருந்தாங்களாம். படிப்பு வசதி, துணிமணி, உணவு வசதியோடு அமைந்த அந்த பள்ளியில் எல்லாத்துக்கும் சேர்த்து மாதச்சம்பளம் 12 ரூபாய் தானா. எப்படியோ சிரமப்பட்டு அந்த பள்ளியில் அவர் சேர்ந்துட்டார். கிராமத்தில் 7ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்த அவனை அந்த பள்ளிக்கூடம் 5ஆம் வகுப்பில் தான் ஏற்றுக்கொண்டதான். காரணம் என்ன அப்படின்னா, 5ஆம் வகுப்பில் தான் கிராமத்தில் ஆங்கில பாடமே சேர்க்கப்பட்டுதான். அதனால் அவர் 5ஆம் வகுப்பில் தான் திரும்ப சேர்த்துக்கிட்டாங்களாம். அந்த ஆங்கிலத்தை தவிர மிச்ச எல்லா பாடத்துலையுமே அவர் சுட்டிப்பாக இருந்தாராம். அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியராக பன்மொழி புலவர் கா. அப்பாத்துரையார் அப்படிங்கிறவர் இருந்தாராம். கண்ணதாசனுடைய தமிழறிவு வளர்றதுக்கு இவரும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுந்தரராஜன்கிறவர் ஆங்கில ஆசிரியராம். வித்வான் வீரசாமி பிள்ளை தமிழ் ஆசிரியராம். அவர் 6ஆம் வகுப்புக்கு வந்தபோது வித்வான் பரீட்சைக்கு விசேஷ வகுப்புகள் தோன்றினவாம். புதுமுக வகுப்பில் அவர் தேர்வாகினார்களாம். 2 ஆண்டு படிக்க தொடங்கி பாதியோடு நிறுத்திட்டாப்லையாம். குருகுலத்தில் அவனுக்கு இருந்த கெட்ட பெயரை போல வேற எந்த மாணவனுக்கும் இல்லையாம். இரவிலே பலாப்பழம் திருடுவானாம், சீட்டாடுவானாம், வாத்தியாருக்கு பட்டப்பெயர் வச்சு பேப்பரில் எழுதி ஒட்டுவானாம். குருகுலத்துக்கு பின்புறம் பெரும் காடு. மருதுபாண்டியர் கட்டிய சங்கரபதி கோட்டை அங்கே தான் இருந்தது. காலையிலே அந்த காட்டுக்குள்ளே தான் கியூ வரிசைகள் சென்று பிறகு கலைந்து காலை கடன்களை கழிக்க வேண்டுமா. ஏன்னா அப்போ டாய்லெட்லாம் எதுவுமே கிடையாதுல்ல. அதனால் அந்த காட்டு வெளியில் பல மாணவர்கள் சொந்த ஊருக்கு ஓடிடுவாங்களாம். பிறகு பெற்றோர் கொண்டு வந்து விடுவார்களாம். அப்படி ஓடிப்போன மாணவர்களுக்கு அங்கே கம்பி என்று பெயராம். மாமிச பிரியனான கண்ணதாசனுக்கு குருகுலத்து சைவ சாப்பாடு பிடிக்காததால் அவரும் ஒரு முறை ஓடி போய் விட்டாராம். 16 மைல் தூரத்தில் உள்ள சொந்த கிராமத்துக்கு கால்நடையாகவே அவர் போயிருக்காருன்னா பார்த்துங்களேன். அவரை பார்த்துட்டு அவங்க தாய் அழுதாங்களாம். பிறகு 2-3 நாள் சௌக்கியமாக சாப்பிட்டு விட்டு தாயாரோட அன்பு கட்டளைக்கிணங்க தகப்பனாரோடு குருகுலம் வந்துட்டாராம். இனி ஓட மாட்டேன்னு நிபந்தனையின் பேரில் தான் அவனை சேர்த்து விட்டு தந்தை திரும்பினாராம். ஒரு முறை சில மாணவர்களோடு சுவரேறி குதித்து 4 மைல் தொலைவுள்ள காரைக்குடிக்கு சென்று கண்ணகி படம் பார்க்க போறாராம். டிக்கெட் எடுத்து கொட்டகைக்குள் நுழைய போகும்போது அவன் தோளிலே ஒரு கை விழுந்ததாம். அது யாருன்னு பார்த்தா ஹாஸ்டல் நிர்வாகி மகாராஜன் அங்கே வந்திருந்தார். டிக்கெட்டை கெழுத்து போட்டுவிட்டு அவனும் சக மாணவர்களும் திரும்ப வேண்டியதாயிற்றான். மறுநாள் காலையில் குருகுல நிர்வாகி சுப்பிரமணிய நயினார் அவனையும் அவனோடு சேர்ந்த மாணவர்களையும் பெட்டி படுக்கையை தூக்கிக்கிட்டு வெளியே வச்சு ஊருக்கு போக சொல்லிட்டாராம். நேரம் போக போக அவரே மனம் மாறி மன்னிப்பு கொடுத்தாராம். கடைசியாக மிச்சம் இருந்த ஓராண்டு காலத்திலும் ஒழுங்காக படித்து 8ஆம் வகுப்பை முடித்துக்கொண்டு குருகுலத்தை விட்டு வெளியேறும்போது சுப்பிரமணிய நயினார் அவனுக்கு கொடுத்து வாழ்த்து, நீ எங்கு போனாலும் உருப்படவே மாட்ட என்பதாகும். சரி.